சென்னை தரமணி அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரம் போக்சோ வழக்காக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராகவேந்தர் வழங்க கேட்கலாம். ராகவேந்தர், விவரங்கள்.
வணக்கம். தரமணியில் செயல்படுகின்ற தர்மாம்பாள் மகளிர் பல் தொழில்நுட்ப கல்லூரி மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை நடைபெற்றதாக நேற்று போராட்டமானது வெடித்தது. இது தொடர்பாக அந்த மாணவி உள்ளிட்ட இரண்டு மாணவிகள் நீக்கப்பட்டதாகவும் ஒரு குற்றச்சாட்டானது எழுந்தது. இதனைத் தொடர்ந்து SFI மாணவர்கள் அமைப்பினர் இதற்கு நடவடிக்கை எடுக்க கோரி போராட்டத்தில் நேற்று இந்த தர்மாம்பாள் கல்லூரி முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட போது அப்போது போலீசாருக்கும் மாணவ அமைப்பிற்கும், அதாவது இந்த SFI அமைப்பினருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அப்போது போலீசாரை தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக தற்போது சென்னை போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கிறது. முதற்கட்டமாக அந்த மாணவிக்கு நடைபெற்றது தொடர்பாக இன்ஸ்டாகிராம், அதாவது அந்த பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதாக தகவல் பரப்பிய விவகாரம் தொடர்பாக போக்சோ பிரிவுகளின் கீழ் தற்போது தரமணி அனைத்து மகளிர் போலீசார் வழக்கு பதிவு செய்திருப்பதாகவும் ஒரு ஆட்டோ ஓட்டுநர் ஒருவர் மீது சந்தேகம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து தற்போது தரமணி அனைத்து மகளிர் போலீசார் விசாரணை நடத்தி வருவதாகவும் இன்ஸ்டாகிராம் மூலமாக பழக்கமான ஆட்டோ ஓட்டுநர் அழைத்து சென்றதாகவும் அந்த மாணவி அழைத்து சென்றதாகவும் தகவலானது தற்போது போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. முதல் கட்டமாக அந்த மாணவி தொடர்பாக போக்சோ பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் நேற்று அந்த போலீசார் மீது தள்ளுமுள்ளு ஏற்பட்டு SFI அமைப்பினர் மீது SFI அமைப்பினருக்கும் இதுக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்ட போது அந்த விவகாரத்தில் தற்போது போலீசார் வழக்கு பதிவு செய்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த SFI மாணவர்கள் மீது வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. தற்போது இரண்டு வழக்காக இந்த போலீசார் விசாரித்து வருவதாகவும் அந்த மாணவி விவகாரத்தில் தரமணி அனைத்து மகளிர் போலீசார் விசாரணை செய்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருவதாகவும் மற்றும் SFI அமைப்பினர் மீது ஒரு வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருவதாகவும் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
தாங்கள் வழங்கிய விரிவான தகவல்களுக்கு நன்றி ராகவேந்தர்.